அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில் தங்க நகை மலை போல் குவிய வேண்டுமா? அடமானத்தில் வைத்துள்ள நகைகளை விரைவில் மீட்க வேண்டுமா? ஆரோக்கியம் உங்களுக்கு வேண்டுமா? அட்சய திருதியை போன்று இன்னொரு அற்புதமான நாள் இருக்கு, தன திரையோதசி. அந்த நாளில் நான் சொல்ற இந்த மூணு பொருளில் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, நிச்சயம் அந்த யோகம் ஏற்படும். அது போக அன்று மாலை வீட்டில் தங்க பூஜை செய்யுங்க. இந்த ஆடியோவில் ரொம்ப எளிமையாக சில ஆலோசனைகள் தந்திருக்கேன். கேட்டு உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, தீபாவளி இருபதாம் தேதி தீபாவளிக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு துணி எடுத்து கொடுத்து அவர்களுக்கு விருந்து உணவு சமைத்து மகிழ்ச்சியாக அவங்களோட கொண்டாடுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அன்பு வேண்டுகோள், நமது அன்னசேவா குழு அன்று ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் புத்தாடை எடுத்து கொடுத்து அவர்களுக்கு விருந்து உணவு சமைத்து அன்னதானம் செய்ய போகிறோம். உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செலவு செய்வது போல ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எனது Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. தன திரையோதசி, இதை தந்தரேசு அப்படின்னு வட இந்தியாவில் அழைப்பாங்க. இப்போ நான் சொல்ற இந்த புனிதமான நாளை பெரும்பாலும் வட இந்தியாவில தான் கடைபிடிப்பாங்க. ஆழமா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். வட இந்தியாவில் கடைபிடிச்சாலும் சரி, தென்னிந்தியாவில் கடைபிடிக்கிற வழிமுறையாக இருந்தாலும் சரி, அயல் நாட்டில் கடைபிடிக்கிற வழிமுறையாக இருந்தாலும் சரி, அதை நாம கடைபிடிச்சா நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும்னா தாராளமாக கடைபிடிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இது எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு அதை நிராகரிக்க வேண்டாம். தீபாவளிக்கு முந்தைய திரையோதசி திதியை தான் தன திரையோதசி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் வடநாட்டில் தந்தரேசு அப்படிங்கிற பேர்ல கொண்டாடுவாங்க. அந்த நாளினுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுங்களா? லக்ஷ்மி தேவி அந்த நாள்ல தான் அவதரித்ததாக புராணம் ஒன்று சொல்லுது. எனவே அந்த நாள்ல லக்ஷ்மி தேவியையும் குபேரனையும் தன்வந்திரி பகவானையும் வணங்கும் பொழுது செல்வத்தோட தங்க நகை ஆகர்ஷணத்தோட உடல் ஆரோக்கியமும் உங்க குடும்பத்துக்கு ஏற்படும். இந்த ஆண்டு அந்த அற்புதமான நாள் என்னைக்கு வருது? பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னரே வருது. ஏன்னா பதினெட்டாம் தேதி மதியமே திரையோதசி திதி தொடங்கிறது. எனவே தன திரையோதசி திதியை பதினெட்டாம் தேதியாக நாம கொண்டாட போறோம். என்ன செய்யணும்? அன்று வாய்ப்பு இருக்கிறவங்க தங்க நகை வாங்குங்க, அல்லது தங்க காசுகள் வாங்குங்க, அல்லது வெள்ளி காசுகள் வாங்குங்க, வெள்ளி நகைகள் வாங்குங்க. சுவாமி, எங்களால் தங்கமும் வெள்ளியும் வாங்கக்கூடிய சூழல் இல்லை, நாங்கள் என்ன செய்யலாம்? இதோ ஒரு அருமையான ஆலோசனை. உங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு துவரம்பருப்பு வாங்குங்க. இந்த மூணுல ஏதாவது ஒன்று உங்க வீட்டுக்கு அந்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மேலே எப்போ வேணாலும் சரி போய் வாங்கிட்டு வாங்க. மூணு பொருள் சொல்லியிருக்கேன், தங்கம், வெள்ளி, துவரம்பருப்பு. வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜைகளை வச்சு வணங்கிட்டு அதை பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். அது போக அந்த அன்னைக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு பத்து முப்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகையர், தங்க காசு அல்லது வெள்ளி அல்லது துவரம்பருப்பு அதை எடுத்து பூஜை அறையில வைத்து அதற்கு வாசனை பூக்கள் தூவி அதற்கு முன்பாக தீபம் ஏற்றி மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை தான் தங்க பூஜைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? தங்க இருக்கிறவங்க தங்க வைங்க, இல்லையா துவரம் பருப்பு வச்சு வணங்குங்க, ஒன்றும் தவறு கிடையாது. வணங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அதை எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணுமோ வச்சுக்கலாம், சரிங்களா? ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி மந்திரங்கள், குபேர பகவான் மந்திரங்கள், தன்வந்திரி பகவான் மந்திரங்கள் எது இருந்தாலும் சரி அதை சொல்லி முழு பிரார்த்தனை. உங்களுக்கு மந்திரம் எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் குடும்பத்தின் வறுமை நிலை மாறணும், என் குடும்பத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், தங்க நகை சேரணும், ஆபரண அவசியம் ஏற்படணும் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு வீடு முழுவதும் தூப தீபம் காட்டுங்க. பதினெட்டாம் தேதி நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, பணத்தின் கடவுள் குபேர பகவான். இந்த குபேர பகவானின் ரகசிய மூல மந்திரம் ஒன்று இருக்கு. அந்த மூல மந்திரத்தை முறைப்படி ஒரு குருவின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு குறிப்பிட்ட நாள் கணக்குல சொல்லிட்டு வந்தீங்கன்னா சித்தி ஆயிடும், அதாவது உயிர் வந்துடும். அந்த மூல மந்திரத்தை பயன்படுத்தி உங்க குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடிகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட அந்த அற்புத ரகசிய மூல மந்திரத்தை இருபதாம் தேதி தீபாவளி அன்னைக்கு அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ள வாட்ஸ்அப் மூலமாக குபேர உபாசனையாக வழங்கப் போகின்றேன், சொல்லித்தரப் போகின்றேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர பகவான் அல்லது குபேர உபாசனை அப்படின்னு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.